Muthuselvam weatherman YouTube channel இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய இனிய கலை வணக்கம். ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி இன்றைய விரிவான காலை வானிலை அறிக்கையாக சரியாக காலை என்பது 9 மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. மிகவும் குறுகிய வானிலை அறிக்கை, அதாவது ஷார்ட்டாக நம்ம பேச போகிறோம். மதியத்திற்கு பிறகு ஒரு விரிவான வானிலை அறிக்கை வரும். அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திலிருந்து 12 மணி நேரம், அதாவது 12 மணி நேரத்திற்குள்ள வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தீவிரமாக உருவாகிறது. தென்கிழக்கு வங்கக்கடல், இலங்கையை ஒட்டியிருக்கக்கூடிய மேற்கு பகுதிகளிலும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியிலும் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சுழற்சியின் காரணமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அநேக 38 மாவட்டங்களையும் எதிர்பார்க்கப்பட்டதுள்ளவே தண்டர்ஸ்டார்ம்ஸ் ஆக்டிவிட்டி அண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா heavy rain spell overall Tamil Nadu முழுவதுமே நல்ல கனமுதல் மிக கனமழை இருக்கிறது. நிறைய இடங்களில் கனமுதல் மிக கனமழையினால் தென் மாவட்டங்களிலும் மத்திய மாவட்டங்களிலும் வட மாவட்டங்களிலும் மழையினால் சில இடங்களில் பாதிப்பு இருக்கும். விவசாய பணிகளை மதியத்திற்கு மேலே செய்ய வேண்டாம். இன்று முதலே செய்யாமல் இருப்பது நல்லது. அடுத்து வரக்கூடிய ஒரு 10லேருந்து 12 நாட்களுக்கு விவசாயம் சார்ந்த பணிகளும் மற்றும் முக்கியமான பணிகள் என்னென்ன மழையினாலும் பாதிக்கப்படுமோ அந்தந்த பணிகளை நிறுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். எல்லா மாவட்டங்களிலும் எந்த மாவட்டங்களிலும் பேர் கொண்டு அறிவிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. தமிழ்நாடு என்று சொல்லிவிட்டால் 38 மாவட்டங்கள், அதில் 38 மாவட்டங்களும் மிக கனமழை என்பது வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே மீண்டும் ஒரு மதிய விரிவான வானிலை அறிக்கையில் இதை பற்றி தெளிவாக பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.